அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு போர் தொடங்கி 199 நாளையும் கடந்து போரானது போய்கொண்டிருக்குது. இந்த ஒரு காணொலியில நம்ம மிக மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதுன்னு பார்த்தா நெத்தன்யாகு அவர்களுடைய தரப்புல இருந்து வெளியிடப்பட்டுள்ள வீடியோக்களை தான் பார்க்க போறோம். பதவியே ராஜினாமா செய்திருக்காங்க, அதை குறித்து பார்க்கலாம். அடுத்து ஈரானின் மீது எப்படி தாக்குதல் செய்ய போறோம்னு சொல்லிட்டு இறுதி கட்டமாக இஸ்ரேல் வந்து இப்போ வந்து முடிவை சொல்லிருச்சு, அதை பற்றி பார்க்கலாம். நேற்றைய தினம் மீண்டும் அமெரிக்காவுக்கு ஈராக் பதிலடி கொடுத்திருக்காங்க. கொஞ்ச நாளா வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க அமெரிக்காவை அடிக்காம. ஆனா அமெரிக்கா போய் அடிச்சதின் காரணமாக அவங்க நேற்று பதிலடி கொடுத்திருக்காங்க. இன்னும் சில முக்கியமான தகவல்லாம் வந்திருக்கு, அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேத்து நெத்தன்யாகு அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தொடர்ந்து வந்து எங்களுடைய பிணை கைதிகளை நாங்க மீட்டெடுக்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்தோம். அந்த முயற்சிகள் எதுவுமே பலனளிக்கல. அதனால மீண்டும் வந்து அடுத்த கட்ட முயற்சியை நாங்க ஆரம்பிக்கிறோம். நாங்க ஹமாஸுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டிய கட்டத்துல இருக்கோம்னு சொல்றாங்க. அதாவது அடுத்த கட்டமாக இப்ப ரஃபாவில வந்து தாக்குதல் செய்யறதை வந்து நெத்தன்யாகு அவர்கள் உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோவை அவர்கள் வெளியிட்டு கொஞ்ச நேரத்திலே பார்த்தா இன்னொரு வீடியோ வந்திருக்குது. ரஃபால அவங்க தாக்குதல் செய்த வீடியோ வந்திருக்குது. அந்த வீடியோல வந்து காட்டுறாங்க, ஒரு பெரிய ஒரு பாம் எக்ஸ்ப்ளோசர் நேற்று நடந்திருக்கு ரஃபால. அவ்வளோ வந்து நெரிசலான பகுதி ரஃபாங்கிறது. அந்த பகுதியில் நடந்த அந்த தாக்குதல்ல மட்டுமே 22 பேத்துக்கு மேல இறந்திருக்காங்க. 16 பேத்துக்கு மேல குழந்தைகளாக இருந்திருக்காங்க. இது யாருமே எதிர்பார்க்காத திடீர்னு வந்து ரஃபால நடந்த ஒரு பெரும் தாக்குதலாக இருக்கு. அதை தொடர்ந்து ரஃபால நிறைய வேலை திட்டங்களை இப்ப வந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி ஊடகங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா தான் இந்த ஆஃபர் கொடுத்திருந்தாங்க, நீங்க ஈரானை போய் தாக்காதீங்க, அதுக்கு பதில் உங்களுடைய கோவத்தை என்ன பண்ணுங்க, கொண்டு போய் வந்து ரஃபாவில காட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு. அதை முன்னிட்டு தான் வந்து இப்ப வந்து நெத்தன்யாகு அவர்கள் நாங்க அடுத்த கட்ட முயற்சிக்காக ரஃபாவை தாக்க போறோம்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறதாகவும், அடுத்தே வந்து பார்த்தா ரஃபாவில தாக்கப்பட்டதின் சம்பந்தமாக வீடியோக்கள் வெளிவந்திருக்கிறதையும் வந்து ஊடகங்களை குறிப்பிட்டிருக்காங்க. நாமளே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொன்னோம், எப்ப ஈரானை வந்து தாக்குறேன்ட்டு வந்து இஸ்ரேல் முயற்சி பண்ணுதோ அப்பிருந்தே வந்து அமெரிக்கா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்க போய் என்ன பண்ணுங்க, இப்போதைக்கு ரஃபால கூட தாக்கி, அதை தான் வந்து இப்போது நெத்தன்யாகு அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்காரு. அதுலயும் வந்து தரைவழி தாக்கு எப்ப வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த மாசத்துல ஆரம்பிக்க மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரு ரிலீஜியஸ் சார்ந்த ஃபங்க்ஷன் இருந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த மாசம் வந்து 1ஆம் தேதியிலிருந்தே ரஃபாவில தரைவழி தாக்குதலுக்கு போறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்றாங்க. இதை குறித்து நம்ம நேத்து கூட சொல்லியிருந்தோம். ஹமாஸ் தலைவர்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைங்கிறது எந்த ஒரு முடிவையும் எட்டாததுனால அவங்களே வந்து அந்த விஷயத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க. நீங்க ரஃபாவை தாக்க தான் போறீங்க, அதை நாங்க தடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய படையணிகள் எல்லாமே ரஃபாவுடைய தாக்குதலுக்கு தடுக்கிறதுக்கான தயாரிப்புகள் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அடுத்து ரொம்பவே இன்னைக்கு வைரலா பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இஸ்ரேலுடைய ராணுவ உளவு பிரிவுடைய தலைவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்து அவங்களுடைய மிஸ்டேக்கை உணர்ந்து, அதாவது அக்டோபர் 7 தாக்குதல் நடந்தது எங்களுடைய தவறுதான், எங்களுடைய அசால்ட்னாலதான் வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அன்னைக்கு அந்த தாக்குதல் மட்டும் நடக்காம இருந்தா இப்படி ஒரு போரே இந்த அளவுக்கு வந்திருக்காது, அதனால நாங்க வந்து எங்களுடைய தவறை உணர்ந்து இன்னுமே நாங்க எந்த இலக்குமே சாதிக்கல, அன்னைக்கு நடந்ததும் தப்பு, அதுக்கப்புறம் இதுவரையுமே பிணை கைதிகளை மீட்டெடுக்க முடியல, எங்களால போரை வந்து கட்டுப்பாடுக்கு கொண்டு வர முடியல, எங்களால போர்ல ஜெயிக்க முடியல, எங்களுடைய தோல்வியை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம்னு சொல்லி அந்த ராணுவ பிரிவுடைய தலைமை அதிகாரியே வந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காரு. இந்த செய்தியை நீங்க வந்து இஸ்ரேலி டைம்ஸ்லயே வந்து உறுதிப்படுத்திக்கலாம், அவங்களுடைய ஊடகத்திலேயே போட்டிருக்காங்க. இது வந்து அந்த ஃபெயிலியருக்காக தான், அந்த ஃபெயிலியரை அக்செப்ட் பண்ணி இன்னுமே எதுவுமே சாதிக்க முடியாதனாலதான் பதவி விலகுறாங்கன்னு போட்டிருப்பாங்க. ஆனா சில ஊடகங்கள்ல இப்ப கூட அவங்களுடைய ஊடகங்கள்ல கூட உண்மையை சொல்றாங்க. ஆனாலும் இஸ்ரேல் மேல நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய அவங்கள வந்து விட்டு கொடுக்காம பேசக்கூடிய ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா அவருக்கு வயசாயிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பதவி விலகிற அளவுக்கான வயசெல்லாம் அவருக்கு ஆகவே கிடையாது. அவரே ஒத்துக்கிட்ட வீடியோலாம் ரிலீஸ் ஆயிருக்குது. இதை அவங்களுடைய ஊடகங்களே வந்து பிரபலப்படுத்தியிருக்காங்க. அதுலயும் இவங்க தான் வந்து ராணுவத்தை கட்டுப்பாடுல வச்சிருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. IDF பிரிவு அதுல இருக்கக்கூடிய தலைமை அதிகாரி தான் இந்த பதவியே ராஜினாமா பண்ணியிருக்காரு. இவருடைய பேர் அஹ்ரோன் அலிவா. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் வந்து அதை வந்து 199 நாள் கழிச்சு ராஜினாமா செய்யறாங்கன்னு சொல்லிட்டு. இவர் இதுக்கு முன்னாடி இருந்தே ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்காரு. ஆனா இஸ்ரேலிய அதிகாரிகள் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்களுடைய கேபினெட் அதை அக்செப்ட் பண்ணாதனாலதான் இத்தனை நாள் தாமதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததின் காரணமாக இப்ப வந்து அதை உறுதிப்படுத்தி செய்தியை வந்து வெளியிட்டாங்க. அதே நேரத்துல மிக முக்கிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சீக்கிரமா யாருமே வந்து ராஜினாமாலாம் பண்ணிட மாட்டாங்க. இங்க எல்லாம் பிரச்சனை நடந்தா யாராவது பதவி விட்டு ராஜினாமா பண்றாங்களா? அவ்வளோ அநியாயங்கள் நடந்தாலும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பதவி விட்டு வந்து ராஜினாமா மட்டும் பண்ணிட்டா அந்த குற்றத்தை அவங்க ஏத்துக்கொண்டதுக்கான சமமாயிரும். அந்த அதிகாரம் அவங்க இடத்துல இல்லாட்டினா அடுத்தது அவங்க ஜெயிலுக்கு தான் போகணும். அவங்களுக்கு வரக்கூடிய மானியம் சம்பளம்னு சொல்லி எதுவுமே வராது. அரசுட்டு இருந்தும் எதுவும் அனுபவிக்க முடியாது. பத்தாவதுக்கு போய் ஜெயில இருந்து களி திங்கிற நிலைமை தான் வரும். அப்படி இருக்கிறதுனால யாரும் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல அவங்களுடைய பதவியை விட்டே தரமாட்டாங்க. அதையும் மீறி விட்டு தராங்கன்னா இனி இந்த பதவியில இருக்கிறது தான் நமக்கு ஆபத்து அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்தனாலதான் இவர் வந்து ராஜினாமா பண்றாருன்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அதுலயும் வந்து அக்டோபர் 7 அப்படி ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. 10 வருஷமா அவங்க அந்த மாதிரி எந்த ஒரு பெரிய தாக்குதலும் நடத்தாம இருந்துட்டு நடத்தும் போது இதை கூட வந்து இவங்களால கண்டுபிடிக்க முடியலையா அப்படிங்கக்கூடிய ஹமாஸை சேர்ந்த 14 பிரிவுகள் வந்து உள்ள இறங்கி இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பேராகிளைடர்ல வந்து இறங்கி எல்லாம் போயிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு சின்ன இடமா இருந்துட்டு அதுவும் வந்து இஸ்ரேலை ஒட்டிய இடமா தான் இருக்கு. காசாவை தானே இவங்க ஆக்கிரமிச்சு இஸ்ரேல் ஆக்கி இருக்கிறனால ரெண்டுமே ஒட்டின இடம் தானே. அங்கிருந்து கூட உங்களால உளவு தகவலை பெற்றுக்கொள்ள முடியலன்னா அப்புறம் நீங்க என்ன வந்து பெரிய ஒரு உலகத்திலே நம்பர் 1 உளவு பிரிவு அப்படிங்கக்கூடிய கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் வந்து அதனுடைய விளைவாதான் இந்த நாள் வரையும் போர் நடந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு அதுலயும் வந்து பத்தாவதுக்கு பிரச்சனை வந்த போது இவங்க எல்லாம் முதல்ல என்ன நம்பினாங்க, இஸ்ரேல் ராணுவம் இருக்கு, அந்த ராணுவம் வந்து இஸ்ரேலை வந்து காப்பாத்திரும் நம்பினாங்க.
6 நாள்ல முடிச்ச கதையெல்லாம் பேசிட்டு இறங்குனாங்க. இப்ப 199 நாள் ஆயிருக்குன்னா எந்த அளவுக்கு இவங்க இப்ப பலவீனம் அடைந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து காட்டக்கூடியதாக இருக்கு. அதே இன்னொரு பக்கம் ஹமாஸை பார்க்கணும். இந்த அளவுக்கு தாக்குதல் நடந்திருக்கு. செகண்ட் வேர்ல்டு வாரை விடவும் அதிகமான குண்டுகள் போட்டிருக்காங்க. ஹிரோசிமா நாகசாக்கியை விடவும் மிஞ்சிருச்சு. இத்தனை இன அழிப்பு நடந்து இன்னைக்கு வந்து பார்த்தா வெறும் வெறும் ஒரு 200 நாள். ஆனா எத்தனை பேர் இறந்திருக்காங்க? 34,000 பேர் இறந்திருக்காங்கன்னா இது ஒரு சாதாரணமான இறப்பா? அத்தனை இறப்பு நடந்தப்ப அவங்க என்ன பண்ணிருக்கணும்? நாங்க வந்து சரண்டர் ஆறோம், எங்கனால முடியல, நீங்க எங்களை கொல்லாதீங்க, போரை நிறுத்துங்கன்னு தான் போய் இஸ்ரேல்கிட்ட நின்றுக்கணும். இஸ்ரேல்கிட்ட நின்றுக்கணும். ஒரு சின்ன குரூப்பா இருந்தா அதை அப்படிதான் பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க எந்த அளவுக்கு திட்டமிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது இவங்க ஃபர்ஸ்ட் வராங்க, இவங்க வந்து அடுத்த நாளே ஹிஸ்புல்லா வராங்க, அப்புறம் அடுத்தது ஹவுதிக்கள் வராங்க, செங்கடலை முடக்குறாங்க, ஈராக் வராங்க, சிரியா வராங்க, கடைசியா இப்ப ஈரானும் வராங்க, பின்னாடி வந்து பின்புலமாக இருக்காங்க. அவ்வளோ ஒரு திட்டமிட்டு தான் வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. இதை எதையுமே வந்து கண்டுபிடிக்காம, ஒரு விஷயத்தை கூட மோப்பம் பிடிக்காம என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலுடைய உளவு பிரிவானது பலவீனமாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்பட்டமாக தெரியுது. இதே ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு தாக்குதல் செய்யறத பொதுவா வந்து ஒரு நாட்டுடைய உளவுத்துறை என்ன பண்ணுனா மற்ற ஒரு நாடு தாக்கப்படக்கூடிய விஷயத்தை கூட கண்டறிந்து வச்சுக்குமாமா, அறிந்து வச்சு அவங்க முன்கூட்டியே தகவல் எல்லாம் கொடுப்பாங்களாமா. அந்த மாதிரி வந்து வரலாற்றுல நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதுலயும் இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இஸ்ரேலுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இஸ்ரேலுடைய உளவுத்துறை, அரசியல் துறை, இராணுவ படை இதுல எல்லாம் மத்தவங்க ராஜினாமா பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்கள பின்தொடர்ந்து அதிகமானவங்க ராஜினாமா பண்ணக்கூடிய நிலைமை வந்துரும். யாருமே பண்ணாதனாலதான் இவங்கெல்லாம் இப்ப வந்து தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. யாராலையுமே இந்த போரை சமாளிக்க முடியல, எல்லாருமே அவங்க தோல்வியை உணர்ந்துட்டாங்க, யாருமே பதவியில இருக்கவே விரும்பலன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வந்து இப்ப இவரு வந்து ராஜினாமா பண்ணதை தொடர்ந்து அடுத்து அடுத்து யாரெல்லாம் ராஜினாமா பண்ண போறாங்கன்றே ஒரு லிஸ்ட் வந்துருச்சு. இவரை பின்தொடர்ந்து IDFல இருக்கக்கூடிய ஆயுத பிரிவுடைய தலைமையாக இருக்கக்கூடிய ஹெர்சி அலவி அவர்கள் அடுத்தது வந்து அவங்களும் ராஜினாமா பண்ண போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. ஏன்னா அவர் ஆல்ரெடியே ஒத்துக்கிட்டாரு, நாங்க வந்து இந்த தாக்குதலுக்கான தோல்வியை ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்படி ஆல்ரெடி யாரெல்லாம் ஒத்துக்கிட்டாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா ராஜினாமா செய்வாங்க. அப்ப ஹெலவியை தொடர்ந்து அடுத்து யார் வருவாங்கன்னு பார்த்தா சிம்பத்துக்கு வந்து தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அவர் வந்து அடுத்தது ராஜினாமா செய்ய போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல். அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய ராஜினாமா கடிதம் தான் வரும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு பார்த்தா ஒருத்தவங்களை தொட்டு ஒருத்தவங்க தலைமை அதிகாரிகளே வந்து தொடர்ந்து ராஜினாமா பண்ண அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடியவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க, அவர்களும் அதிகமாக ராஜினாமா செய்வாங்க. சிம்பத்து, IDF, ஆயுதப்படை, உளவுப்படைன்னு சொல்லி எல்லா பக்கம் இருந்துமே வந்து தொடர்ந்து தலைமை அதிகாரிகள் இனி வந்து தொடர்ந்து ராஜினாமா செய்வாங்க அப்படிங்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு. இதுக்கப்புறம் யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தா வேற யாருமே இல்லை, நெத்தன்யாகு அவர்கள் தான் இருக்காரு. நெத்தன்யாகு அவர்களை எதிர்கட்சி தலைவர்கள் என்ன பண்றாங்க, தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்க தான் ஒண்ணுமே கிளிக்கல, நீங்க எதுக்கு வந்து பதவியில இருந்துட்டு இருக்கீங்க, முதல்ல பதவியை விட்டு விலகுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால வந்து இவர்கள்லாம் வந்து ராஜினாமா செய்தால் வேற வழியே கிடையாது. ஒரு கட்டத்துல ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமைக்கு நெத்தன்யாகுவும் வருவாரு. இப்ப வந்து அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தா, இப்போதைக்கு அவர் தப்பே ஒத்துக்கல, இது என்னுடைய தப்பு இல்ல, அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டாரு, இவங்க தப்பு அவங்க தப்புன்னு சொல்லிட்டு இப்ப யாரெல்லாம் ராஜினாமா பண்ண போறாங்களோ அவங்க மேல எல்லாம் பழியை போட்டு வச்சிருக்கிறதே நெத்தன்யாகு தான். அதனால இப்போதைக்கு அவர் ஒத்துக்கிட்ட பாடே கிடையாது. அதனாலதான் எதிர்கட்சி வந்து முதல்ல நீங்க ஒத்துக்குங்க, தப்பு நீங்க தானே செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து ராஜினாமா நடந்தா அடுத்தது வந்து நெத்தன்யாகும் ஒத்துக்கிட்டு ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு இறுதி கட்டமானது போயிரும். ஆனா அப்படி மட்டும் நடந்தா அவருக்கு அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் லைஃபே இருக்காது. அதனாலதான் வந்து அந்த ஆட்சிக்காகத்தான் இத்தனை போரும் நடந்துட்டு இருக்கு. அதனால சீக்கிரத்துல நெத்தன்யாகு அவர்கள் ஒத்துப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்படி அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அடுத்தது அவருடைய வாழ்க்கை ஜெயில தான் இருக்கும். அத்தனை கேஸ் அங்க இருக்குது. ஜெயிலுக்கு போக வேண்டியவங்க தான் இப்ப போர் செஞ்சுட்டு இருக்காங்க. இத்தனை நடந்ததுக்கு அப்புறம் வந்து இஸ்ரேல் ஜெயிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து அர்த்தமே இல்லாத காரியம். பத்தாவதுக்கு ஈரான் விஷயத்துல ஈரான் அடிச்சாங்க, இனி அவங்க கதையை முடிக்க போறாங்கன்னு பேசுறாங்க. எந்த கதையும் முடிக்க மாட்டாங்க ஈரானுடைய கதையெல்லாம். ஈரான் அடிச்சதுனால இப்ப இஸ்ரேல் பயந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல் செய்வோம்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, 3 ட்ரோன் அட்டாக் பண்ணாங்க. அது ரொம்பவே கேலி கிண்டலுமாக மாறிடுச்சு. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை வந்து பிளேயிங் டாய்னு சொல்லி கலாய்ச்சி வச்சிருக்காரு, விளையாட்டு பொம்மைன்ட்டு. பத்தாவதுக்கு இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவின் அழுத்தத்தின் காரணமாகவும் இஸ்ரேலுக்கும் அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. இன்னைக்கு வந்து திருப்பி அடிக்கக்கூடிய நிலைமையில இஸ்ரேல் கிடையாது. என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க ஈரானுக்குள்ள தாக்குதல் செய்ய மாட்டோம்னு அறிவிச்சிட்டாங்க. ஈரானுக்கு வெளியே தான் நாங்க தாக்குதல் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து ஆல்ரெடி ஒரு தூதரகத்தை தாக்குனாங்களோ அந்த மாதிரிதான் ஏதாவது ஒண்ணு போய் என்ன பண்ணுவாங்க, வெளியே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ராணுவ தளம் தூதரகம்னு சொல்லிட்டு எதையாவது தாக்குவாங்களோ தவிர ஈரான் சம்பந்தமான எதையும் வந்து நாங்க நேரடியா தாக்க மாட்டோம், நேரடியா தாக்குனாதான் அவங்க திருப்பி அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இப்ப சிரியாவில் நடக்கக்கூடிய தாக்குதலும் ஈராக்கில் நடக்கக்கூடிய தாக்குதலும் யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரானுக்கு மறைமுகமான தாக்குதல் தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஈரானுடைய IRGC படைகள்லாம் அங்க இருக்கிறாங்க. அதனாலதான் அங்க வந்து குறி வச்சு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. ஒளிஞ்சிருந்து செய்யக்கூடிய வேலையை தான் இப்ப இஸ்ரேல் செய்ய போறதாக அறிவிச்சிட்டாங்க.